வணக்கம் நண்பர்களே. நம் நாட்டின் பெருமைக்குரிய மரங்களில் ஒன்று தான் அந்த புளிய மரங்கிறது. ஏன்னா இந்த புளிய மரம் மரமாக பார்க்குறப்ப புளியம்பலகைங்கிறது ரொம்ப வேல்யூபிளான ஒன்று தான். அதே மாதிரி இந்த புளி, இதுலேருந்து வர்ற புளி தான் வந்துட்டு நம்ம சமையலுக்கான ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். புளி சேர்க்காத குழம்புங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அதுபோக எந்த குழம்பு வச்சாலும் ரசம் வச்சா தான் இறங்கும்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு ரசம் இல்லாட்டா ஐயோ நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. இந்த ரசத்துக்கு அடிப்படையே நம்ம புளி தான். இப்போ இந்த எங்கள் தோப்பில் இருக்கிற ஒரு புளிய மரத்தை தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட இது 30-40 வருஷம் இருக்கும் வளர்ந்து. அதில் இப்போ இந்த புளிய பழம் சீசன் வந்திருக்குது. சீசனில் அது பாட்டுக்கு காய்ச்சி இங்கே பாருங்கள், அப்படி கை கட்டுற இடத்துல தான் அப்படியே காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது. நல்லா அது பாட்டுக்கு சார சரியாக. இந்த புளிய மரத்தை பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் புளியங்கொம்பு வந்துட்டு பிடிச்சாலும் பிடிச்ச புளியங்கொம்பாக பிடிச்சேன்னு சொல்லுவாங்க. அது என்னன்ட்டா அது வந்து நீங்கள் எவ்வளோ தான் இழுத்து வளைச்சி உடைக்க பார்த்தாலும் உடைக்கவே வராது. அவ்வளோ லேசுக்குள்ளே வந்துட்டு அப்படியே வளைஞ்சி வளைஞ்சி கொடுக்கும். என்ன இதில் பார்த்தா நல்லா தூரி ஆடுற மாதிரி எல்லா பழங்களும் புளியம்பழங்களும் வந்துட்டு நல்லா காய்ச்சி இந்த தடவை உண்மையிலே இந்த சீசன் கொஞ்சம் நல்லாவே வந்திருக்குது. எனக்கே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரசத்துக்கு நமக்கு பிரச்சனை இருக்காதுன்னு தோணுது. ஏதோ இன்னொரு ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு இந்த பழங்களே வந்து நம்ம நல்லா காய போட்டு எடுத்து வச்சு இந்த புளியை எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் போல் இருக்குது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, மகிழ்ச்சி.